தமிழ்நாடு ஆசிரியர் தகுதித் தேர்வு, tnpsc group 4, vao போன்ற போட்டித் தேர்வுகளுக்கான தமிழ் பாடக்குறிப்புகளை பெறுவதற்காக PVNET CAFE சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தமிழ்நாடு அரசின் சமச்சீர் பாடம் 7ஆம் வகுப்பு முதல் பருவம் இயல் 1 பகுதி 2. நாம் இந்த பகுதியில் பார்க்க இருக்கும் பாடப்பகுதி செம்மொழி தமிழ் oorum perum. செம்மொழி தமிழ். உலகத்தில் 6000க்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. அவற்றுள் பல பேச்சு மொழிகளே. எளிதில் பேசவும் எளிதில் பாடல் இயற்றவும் இயற்கையாக அமைந்தது தென்மொழியாகிய தமிழ் ஒன்றே என்று வள்ளலார் கூறுகிறார். திருந்திய செவ்வியல்புகள் பொருந்திய மொழிகள் செம்மொழிகள் எனப்படும். கிரேக்கம், லத்தீன், சமஸ்கிருதம், சீனம், எபிரேயம், அரபு, ஈப்ரு ஆகியவற்றை செம்மொழிகள் என பட்டியலிடுகிறார் மொழியியல் அறிஞர் ச. அகத்தியலிங்கம். உலகில் இன்று வழங்கும் மொழிகள் தோன்றுவதற்கு முன்பாகவே எண்ணற்ற இலக்கண இலக்கிய வளங்களை கொண்டதாக விளங்கியது தமிழ்மொழி. தொல்காப்பியம், பத்துப்பாட்டு, எட்டுத்தொகை, பதினெண்கீழ்க்கணக்கு நூல்கள், சிலப்பதிகாரம், மணிமேகலை, முத்தொள்ளாயிரம், இறையனார் அகப்பொருள் ஆகிய செவ்வியல் இலக்கியங்கள் தமிழை செம்மொழி என நிலைநாட்டுவதற்கு உரிய சான்றுகளாக திகழ்கின்றன. பதினெண்கீழ்க்கணக்கு நூல்கள் ஒன்றான திருக்குறளுக்கு இணையான வேறு நூல் உலகில் இல்லை. டாக்டர் கிரவுல் என்பவர் தமிழ் அழகான சித்திர வேலைப்பாடு அமைந்த வெள்ளித்தட்டு, திருக்குறள் அதில் வைக்கப்பட்டுள்ள தங்க ஆப்பிள். தமிழ் என்னை ஈர்த்தது, குறளோ என்னை இழுத்தது என்று மொழிந்து இன்புற்றிருக்கிறார். உலகில் பழமையான நிலப்பகுதியான குமரிக்கண்டத்தில் தமிழ் தோன்றியதாக தண்டி அலங்காரம் மேற்கோள் செய்யுள் கூறுகிறது. ஓங்கிலிடைந்துயர்ந்தோர் தொழுவிளங்கி ஏங்கொழி நீர் ஞாலத் திருகலவற்றும் என்ற பாடல் தண்டி அலங்காரத்தில் இடம்பெற்றுள்ளது. தமிழ் மெல்லோசை மொழி. அதனாலேயே உலக முதன்மொழியாக தோன்றியும் வழக்கொழியாமல் இன்றும் இளமை மாறாமல் கன்னித் தமிழாக இருந்து வருகிறது. தமிழ் மொழியின் தாய்மை. பெற்றோரை குறிக்கும் அம்மை அப்பன் என்னும் குமரி நாட்டு தமிழ்ச் சொற்கள் வடமொழி உட்பட உலக பெருமொழிகள் பலவற்றிலும் வடிவு திரிந்து வழங்கி வருகின்றன. தமிழ் மொழியின் தூய்மை. இதில் உள்ள தலைப்புகள். தமிழ் மொழியின் தூய்மை. தமிழ் பிற மொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தழைத்தோங்கவும் செய்யும் என்று கூறுகிறார் கால்டுவெல். அதாவது தமிழ் பிற மொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தமிழ் தழைத்தோங்கவும் செய்யும் என்று கூறுகிறார் கால்டுவெல். தமிழ் மொழியின் செம்மை. மொழிக்கு இலக்கண வரம்பும் சொற்களின் திருந்திய வடிவும் அவசியம். இவற்றை தமிழில் உள்ளது போல வேறு எம்மொழியிலும் காண இயலாது. அதனாலேயே தமிழ் செந்தமிழ் எனப்பட்டது. oorum perum. நாம் இப்போது பார்க்கப்படும் பாடப்பகுதி oorum perum. இயற்கையாக இயைந்து வாழ்ந்த தமிழ் மக்கள் தம் குடியிருப்பு பகுதிகளை ஊர் என்னும் பெயரால் குறித்தனர். ஊர் என்னும் இத்தமிழ்ச்சொல் உலகின் பல நாடுகளில் வழங்குவது வியப்பளிக்கிறது. பாபிலோன் அருகே ஊர் என்னும் பெயரில் ஒரு நகரமும் ஊர் நம்மு என்னும் ஊரும் உள்ளதாம். நாளடைவில் பல்வேறு ஊர்கள் உருவாக நிலவகைக்கேற்ப பெயரிட்டு மலையூர், காட்டூர், மருதூர், கடலூர் என வழங்க மக்கள் தலைப்பட்டனர். இவ்வாறு தமிழகத்தில் oorum perum தோன்றின. அதாவது oorum perum மொத்தம் 5 நிலங்களின் அடிப்படையில் பிரித்துள்ளார்கள். நம்ம இப்போது குறிஞ்சி நிலத்தை பற்றி பார்க்கலாம். குறிஞ்சி நில ஊர்கள் மலை, கரடு, பாறை, குன்று, குறிஞ்சி, கிரி என குறிக்கிறது. மலையின் அருகே உள்ள ஊர்களுக்கு நாகமலை, ஆனைமலை, சிறுமலை, திருவண்ணாமலை, விராலிமலை, வள்ளிமலை என பெயர்கள் உள்ளன. ஓங்கியுயர்ந்த நிலப்பகுதி மலை என அழைக்கப்படுகிறது. மலையின் உயரத்தில் குறைந்தது குன்று, குன்றின் உயரத்தில் குறைந்தது கரடு, பாறை. குன்றை அடுத்துள்ள ஊர்கள் குன்றூர், குன்றத்தூர், குன்றக்குடி என வழங்கப்பெற்றன. மலையை குறிக்கும் வடச்சொல் கிரி என்பதாகும். சிவகிரி, கிருஷ்ணகிரி, கோத்தகிரி என்பன மலையை ஒட்டி எழுந்த ஊர் பெயர்கள். குறிச்சி, ஆழ்வார்குறிச்சி, கல்லிடைக்குறிச்சி, கள்ளக்குறிச்சி என்ற பெயர்கள் எல்லாமே குறிஞ்சி நில ஊர்களே. குறிஞ்சி என்னும் சொல்லே மருவி குறிச்சி ஆயிற்று. முல்லை நில ஊர்கள் காடு, புறம், பட்டி, பாடி. அத்தி மரங்கள் சூழ்ந்த ஊர் ஆற்காடு எனவும், ஆலமரங்கள் நிறைந்த ஊர் ஆலங்காடு எனவும், கலாச்செடிகள் நிறைந்த ஊர் கலாக்காடு எனவும் பெயரிட்டனர். காட்டின் நடுவில் வாழ்ந்த மக்கள் அங்கு திரியும் விலங்குகளால் தமக்கும் தம் கால்நடைகளுக்கும் ஊறு நேரா வண்ணம் வேலிகட்டி பாதுகாத்தனர். அவ்வூர்கள் பட்டி, பாடி என அழைக்கப்பட்டன. காளிப்பட்டி, கோவில்பட்டி, சிறுகுடல்பட்டி என்பன சில ஊர்கள். அடுத்து நாம் பார்க்க இருப்பது மருத நில ஊர்கள். ஊர், குடி, சோலை, பட்டி, குளம், ஏரி, ஊரணி. அதாவது நிலவளமும் நீர்வளமும் பயிர் வளமும் செறிந்த மருத நில குடியிருப்பும் ஊர் என வழங்கப்பட்டன. ஆறுகள் பாய்ந்த இடங்களில் ஆற்றூர் என வழங்கப்பட்ட பெயர்கள் காலப்போக்கில் ஆத்தூர் என மருவியது. மரங்கள் சூழ்ந்த பகுதிகளில் மரங்களின் பெயரோடு ஊர் பெயரை சேர்த்து வழங்கினர். கடம்பூர், கடம்பத்தூர், புளியங்குடி, புளியஞ்சோலை, புளியம்பட்டி என்பன. குளம், ஏரி, ஊரணி ஆகியவற்றுடன் ஊர் பெயர்கள் இணைந்து வழங்கினர். புளியங்குளம், வேப்பேரி, பேராவூரணி என்பன சில. அடுத்தது நாம் பார்க்க இருப்பது நெய்தல் நில ஊர்கள். பட்டினம், பாக்கம், கரை, குப்பம். அதாவது கடற்கரை பேரூர்கள் பட்டினம் எனவும், சிற்றூர்கள் பாக்கம் எனவும் அழைக்கப்பட்டன. பரதவர் வாழ்ந்த ஊர்கள் கீழக்கரை, கோடியக்கரை, நீலாங்கரை என பெயர் பெற்றிருந்தன. மீனவர்கள் வாழும் இடங்கள் குப்பம் என அழைக்கப்படுகிறது. திசையும் ஊர்களும். ஊர் பழஞ்சி. நாற்றிசை பெயர்களும் ஊர்களுடன் குறிக்கப்படுகின்றன. தம் ஊருக்கு கிழக்கே எழுந்த ஊர் பகுதியை கீழூர் எனவும், மேற்கே அமைந்த ஊர் பகுதியை மேலூர் எனவும் பெயரிட்டு வழங்கினர். தெற்கே உள்ளது தென் பழஞ்சியாகவும், வடக்கே உள்ளது வட பழஞ்சியாகவும் பெயர் பெற்றன.
நாயக்க மன்னர்கள் காலத்தில் நாயக்க மன்னர்கள் தமிழகத்தை 72 பாளையங்களாக பிரித்து ஆட்சி செய்தனர். அவர்கள் ஊர் பெயருடன் பாளையத்தை சேர்த்து வழங்கினர். ஆரப்பாளையம், மதிகோன்பாளையம், குமாரபாளையம், மேட்டுப்பாளையம் என்பன சில. அதாவது நாயக்க மன்னர்கள் தமிழகத்தை 72 பாளையங்களாக பிரித்து ஆட்சி செய்தனர். அவர்கள் ஊர் பெயருடன் பாளையத்தை சேர்த்து வழங்கினர். ஆரப்பாளையம், மதிகோன்பாளையம், குமாரபாளையம், மேட்டுப்பாளையம். கல்வெட்டுகளில் காணப்படும் மதிரை மருதையாகி இன்று மதுரையாக மாறியுள்ளது. கோவான்புத்தூர் என்னும் ஊர் கோயம்புத்தூராகி இன்று கோவையாக மருவியுள்ளது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.